Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், தமிழ் தலைவாஸ் தான், சஞ்சீவ் பலியான் தான். எஸ், கோச்சை ரிமூவ் பண்ணிட்டாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். நிறைய பேர் எனக்கு ஆல்ரெடி மெசேஜ் போட்டீங்க, சார் பேசுங்க பேசுங்கன்னு. ரைட், தமிழ் தலைவர் ஏன் அவரை டெர்மினேட் பண்ணாங்க? தமிழ் தலைவாஸ் போர் பர்ஃபார்மன்ஸ் தான். அண்ட் மோர் கான்ட்ரவர்சி, வின்னோட ஜாஸ்தி கான்ட்ரவர்சி தான் நிறையா வந்தது. பவனை மூணாம் மேட்சில் வீட்டுக்கு அமிச்சதாகட்டும், சாகர் இன்ஜுரி கண்டினியூ ஆகிட்டே இருந்தது ஆகட்டும், நினச்சப்போ இல்லாரு நினச்சப்போ போகிறாரு, விஷால் சால் கலீல் என்ன ஆனாங்கன்னு தெரியவே இல்லை. அண்ட் பவனோட ஸ்டேட்மெண்ட் வேறு வந்தது உடனே எடுத்தோடனே. அப்புறம் எல்லாத்துக்கோட ஹைலைட்டுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடைசி மேட்ச் தமிழ் தலைவாஸ் விளையாடும் போது கோச் சஞ்சீவ் பலியான் பொங்கி எழுந்துட்டார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். அண்ட் இந்த மாதிரி நான் எதிர்பார்த்த ஸ்டார்டிங் செவன் கொடுக்கலான்னு நாங்கள் எங்கேருந்து ஜெயிக்க முடியும், எப்படி நாங்கள் ஜெயிக்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள். அர்ஜுன் தனியால் என்ன பண்ண முடியும், யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும். நான் எதிர்பார்த்த டீம் இல்லை, நான் எதிர்பார்த்த ப்ராக்டிஸ் அப்போ உள்ள ஃபெசிலிட்டிஸ்லாம் கொடுக்கல. இந்த மாதிரி நிறையா குற்றங்கள் சுமத்தினார் மேனேஜ்மெண்ட்டை பார்த்து. அது கொடுத்துட்டு முடிச்சுட்டாரு. அதுலேருந்து ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு தமிழ் தலைவாஸை ஒரு போஸ்ட்டு போட்டாங்க. அதில் என்ன போட்டாங்கன்னா, நாங்கள் கோச்சோட அலிகேஷன்லாம் பார்த்தோம் லாஸ்ட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், பட் அவங்க நாங்கள் எல்லாமே கொடுத்தோம், கோச் என்ன கேட்டாரோ ஸ்டார்ட் டு ஃபினிஷ் எல்லாமே கொடுத்தோம். ஆப்ஷனில் எந்த பிளேயர் வேணும் எந்த பிளேயர் வேணான்றதை முத கொண்டும் ஸ்டார்டிங் செவன் முதற்கொண்டு எல்லாமே அவர் தான் பண்ணார். ஆனால் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போகணும், பதினாறு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அவங்க போகல. நான் சொல்லியும் நாங்கள் சொல்லி அவர் போகல பதினாறு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். கடைசி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அவரே போயிட்டு அவர் தோ சொன்ன விஷயங்கள்லாம் எதுவுமே சரியில்லை, அவர் என்னென்ன கேட்டாரோ எல்லாமே நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க ரீசெண்டாக. அதுக்கும் நிறைய பேர் கேட்டு ஏன் சார் அஞ்சு நாள் கழிச்சு கொடுத்தாங்கன்னு. ஏன் அஞ்சு நாள் கழிச்சு கொடுத்தாங்கன்னா ஃபைனல் அப்போ தானே முடிஞ்சுது. அது வரைக்கும் புனேரி பல்தனும் டபங் டெல்லி இதை பற்றி தான் எல்லாருமே சோஷியல் மீடியா பேசும்போது எந்த நேரத்தில் நானும் இருக்கேன் அப்படின்னு நடுவில் பண்ணிட்ட முடியாது. Takes four or five days ஆகும். அதுக்கப்புறம் அவங்க கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ பவன் ஷெராவத் வேறு நிறைய பேசிகிட்டு இருக்காரு. அதுவே நாங்களே மூணு பாட்டாக போட்டிருக்கோம், இதை சொன்னாங்க அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கன்னு. ஸோ இதுக்கு நடுவில் இப்போது அந்த இதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல சஞ்சீவ் பல்யான். அவங்க கொடுத்தாங்களே ஒரு ஒரு வாரம் முன்னாடி தமிழ் தலைவர் ஸ்டேட்மெண்ட்டு, இது மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுத்தோம், எல்லாமே ஸ்டார்ட் டு ஃபினிஷு, ஏன்னா அசிஸ்டன்ட் கோச் முதற்கொண்டு கேப்டன் எல்லாமே அவர் தான் டிசைட் பண்ணது, நாங்கள் எதுலேயுமே தலையிடலை, எதனால எப்படி சொன்னாரு தெரியலன்னு அவங்க பட்டு படாலமும் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாங்க. சஞ்சீவ் பல்யான் அதுக்கு எந்த பதிலும் சொல்லல. ஆனால் இப்போ ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு ஒன் ஹவர் முன்னாடி. நீங்கள் பசங்களாம் சொல்லி தான் எனக்கு தெரியும், வேறு வீடியோ போடும்போது தான் அதை பார்த்தேன். வேறு வீடியோனா டக்குன்னு சொல்லிடுறேன். எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது பாலா ஸ்பீக்ஸ்ன்னு. அதில் வந்து நிறையா சினிமா விமர்சனம், என்னோடய வீலாக். நிறைய பேர் கேட்டிங்க, நீங்கள் யார் சார் யார் சார் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க எங்கே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு. என்னோடய U S A America trip, U K trip, Dubai போனது, பங் Bangkok, Singapore, Malaysia, Oman etcetera. என்னோடய கேரியர் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, கிரிக்கெட்டில் நான் எவ்வளோ எல்வா ஆனேன், கபடி எப்படி இது பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் பேசியிருக்கேன். பாஸ்கி கூட என்ன இன்டர்வியூ எடுத்தார், அதெல்லாம் கூட அதில் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க பாலா ஸ்பீக்ஸ். சினிமா இன்டர் விமர்சனம்லாம் கூட நிறையா இருக்குது. ப்ளஸ் முப்பது வருஷம் மட்டும் சென்னை எப்படி இருந்தது, கோயம்புத்தூர் எப்படி இருந்தது, மதுரை தஞ்சாவூரில் எப்படி இருந்ததுலாம் வேறு போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்குதா இல்லையானுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அங்கே போய் கமெண்ட் போட்டு விடுங்க, வாழ்த்து விடுங்க. அதையும் என்டர்டெயின்மெண்ட் சேனலில்.
ரைட், அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்துடும், என்ன சொன்னாங்கன்னு. ஃபர்ஸ்ட் அவங்க இங்கிலீஷில் என்ன போட்டிருக்கான்னு கடகடன்னு சொல்லிடுறேன். Tamil Thalaivas confirm that head coach Sanjeev Baliyan's contract has been terminated with immediate effect. The club will announce a new head coach in due course. அவ்வளோதான், சிம்பிளாக நச்சுன்னு. அதாவது தமிழ் தலைவாஸை கன்ஃபார்ம் பண்ணுறோம், ஹெட் கோச்சை வந்து டெர்மினேட் பண்ணிட்டோம் கான்ட்ராக்டை இம்மிடியேட்டாக இன்னிலேருந்து டெர்மினேட் அவர் கான்ட்ராக்டு. கிளப் வந்து வெரி சூன் உங்களுக்கு வந்து புது கோச் யாருங்கிறத நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான். ரைட், இப்போது என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? குட், நல்ல டெசிஷனா பேட் டெசிஷனா? உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லாருக்கும் தெரியும், நோ it is coming, எனக்கு தெரியும் இது வரப்போகுதுன்னு. பட் சோ சூன் இவ்வளோ சீக்கிரம் வரும் நான் எதிர்பார்க்கல. பட் இது ஒன்றும் புதுசு இல்லை சீக்கிரமாக வர்றது. பிகேஎல் லெவனில் முடிஞ்சு போன லெவனில் பாட்னா பைரேட்ஸ் ஃபைனல் முடிஞ்சோடனே நரேந்திர ரேது அவங்க கோச்சை ஊற்றிட்டாங்க பாட்னா பைரேட்ஸ். இவளுக்கு ஃபைனல் விளையாண்டாங்க. ஸோ இதெல்லாம் புதுசு கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி தமிழ் தலைவாஸ் ஆறு மேட்ச் ஜெயிச்சாங்க, பன்னெண்டு மேட்ச் தோத்துட்டாங்க, பத்தாவது ரேங்க்கு, not qualified. இருக்கிற பன்னெண்டு டீமில் பத்தாவது நீங்கள் வந்தீங்கன்னா இண்டிவிஜுவல் பர்ஃபார்மன்ஸ் தான் இருந்தது. அர்ஜுன் தேஷ்வாலோட இரநூத்தொம்போது டூ ஹண்ட்ரட் நைன் பாயிண்ட்ஸும் நிதிஷ்குமாரோட அறுபத்தஞ்சு பாயிண்ட் தான். மற்றபடி நத்திங் எல்ஸ் பேசுகிற மாதிரி எதுவுமே இல்லை. பவன் ஷெராவத் அவர் இன்டர்வியூ சொன்னால் நரேந்திர கண்டாலாம் சரியாகவே யூட்டிலைஸ் பண்ணல, மோயின் ஷபாக்கி தான் நிறையா ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதை வீடியோ நான் போட்டிருக்கேன், பார்ட் ஒன் டூ த்ரீ பார்க்காத போய் பாருங்கள், மோர் கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். அந்த கடைசி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அர்ஜுன் தேஷ்வால் என்ன பேசினார், சஞ்சீவ் பலியான் ரொம்ப பேசினார். பொதுவாக பேச மாட்டார், அவர் தான் நிறையா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு தோல்விக்கு கடைசி மேட்ச்சில். அதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, எப்போ ஜெய்ப்பூரில் கடைசி மேட்ச்லேயும். ஸோ அவர் தோணும் போதெல்லாம் வந்து இன்டர்வியூ கொடுப்பாரு. அப்படி கொடுத்தா தான் அதோட ஸ்டேட்மெண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறாலும் அலசி ஆராய்ஞ்சு தீர யோசிச்சு ஒரே நாள் தூக்கி பூசணிக்காய் போட்டு உடைய மாட்டேன். யார் பக்கம் நான் யார் பக்கம் நான் இல்லைன்னு சொல்லுங்கள். இது தமிழ் தலைவாசுக்கு அடுத்த சீசனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா? எந்த கோச் எடுத்தால் நல்லாயிருக்கும்? உங்கள் ஒப்பீனியன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேன்ஸ் இல்லாமல் யாருமே கிடையாது. தமிழ் தலைவாஸ் அவங்களோட போன ஒவ்வொரு சோஷியல் மீடியாவிலும் சொல்லிங்க ஃபேன்ஸ் தான் முக்கியம்னு. டெய்லி சோஷியல் மீடியாவில் வருது ஃபேன்ஸை பற்றி. ஃபேன்ஸு தான் எல்லாம், ஏன்னா அதனால் ஃபேன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லா டீமும் இருக்கும்னு வேறு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. இதுதான் ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னு டக்குன்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் தான் அவசரப்பட்டீங்க, ஜல்தி ஜல்தி கரோ, ஜல்தி ஜல்தி உங்களை கடகடன்னு உங்களுக்காக பேசிட்டேன். ரைட், இன்னும் நிறைய கிரிக்கெட் வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சிருக்கா இல்லையா எனக்காக பார்த்துட்டு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் கேட்கறலாம் போடுறேன் இல்லையா, அப்போ நான் கேட்குறேன். எல்லா வீடியோ பாருங்கள். கிரிக்கெட் ஐபிஎல் பற்றி நிறைய பேசியிருக்கேன். ரைட், பொறுமையாக பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.